Welcome viewers, welcome to our channel Anush Real Estate. ஒரு புது வீடு ஒன்று வந்து விற்பனைக்கு இருக்குங்க. பந்தநல்லூர் போகிற வழி, திருப்பனந்தாள்லேருந்து பந்தநல்லூர் போகிற வழியில் வருங்க இந்த வீடு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க subscribe பண்ணிக்கோங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட்டில் வராண்டா, அது பெரிய வராண்டாவாக இருக்கும். மெயின் என்ட்ரன்ஸ் இது. ஹால் பெரிய ஹால் வருங்க. இதில் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது square feet land area, two B H K house இது. இது ஃபஸ்ட் ரூம், இது இது செகண்ட் ரூமு. கிச்சன் மட்டும் வேலை பார்க்கணுங்க, ஃபினிஷ் பண்ணாமல் வச்சுருக்குறாங்க. ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரும் பில்டப் ஏரியா. மொத்தம் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு. டாய்லெட்லாம் வெளிப்பக்கம் தான் இருக்குங்க. வராண்டா நல்லா பெரிய வராண்டாவாக இருக்கும். ஒரு சைடு வீடு இருக்கும், ஒரு சைடு ஃபுல்லாக லேண்ட் இருக்குங்க, எம்டி லேண்டு. குள்ள பக்கம் என்ட்ரன்ஸோடு வரும். ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு கிழக்கு பார்த்த வீடு. நம்ம பைபாஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடும். திருப்பனந்தாள் பைபாஸ்லேருந்து பந்தநல்லூர் போகிற வழி. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டப் area, கிழக்கு பார்த்த வீடு, டூ பிஹெச்கே ஹவுஸ் இது. நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் நெகோஷியபிள் தான். இன்ட்ரெஸ்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.